அதாவது கருப்பு உடை அணியிறது. கருப்புக்கு நீங்கள் சினிமா தேட்டர்லாம் இப்போ கூட பார்க்கலாம், நீங்கள் ரெண்டு பக்கம் பிளாக் இருக்கும்.
ம்.
ஏன் இப்போ திரை வந்து வெள்ளையாக இருக்கும், சைடில் பிளாக் போட்டிருப்பாங்க.
ஆமா.
என்ன காரணம்? ஏன் வேறு கலர் போட்டுக்கலாம்ல, ஏன் ஏன் பிளாக்கை போடுறாங்க? அப்சர்வ் பண்ணுவோம், எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுவோம்.
ஓகே.
ஒரு துக்க வீட்டுக்கு நம்ம இதை போட்டு போகிறோம், நம்ம மேலே வரக்கூடிய அந்த விஷ விஷயங்களை பூரா அது அந்த பிளாக் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும்.
ம்.
அதாவது தீய விஷயங்களோ நல்ல விஷயங்களோ எல்லாத்தையும் அப்சர்வ் கிரகிக்கக்கூடிய தன்மை இந்த கருப்புக்கு உண்டு. பாருங்களேன், இப்போ யாராக இருந்தாலும் அது நீங்கள் சிவப்பு கலராக இருந்தாலும், நீங்கள் சிவப்பு நிற தோலாக இருந்தாலும் சரி, கருப்பு தோலாக இருந்தாலும் சரி, எல்லாரும் இந்த கருப்பு சட்டை போட்டோன்னே திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஆமா.
யாராக இருந்தாலும் சரி தான், அது கருப்பு சட்டை போட்டாலே கொஞ்சம் திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த கருப்பு ஆடைகள் எல்லாத்தையுமே வந்து அப்சர்வ் பண்ணும். இந்த அப்சர்வ் பண்ணுற இந்த விஷயங்கள் வந்து துக்ககரமான வீட்டுக்கு போனாலும் அந்த கருப்பு, அப்போ கருப்பு வந்து எல்லாத்தையும் வாங்குது. கருப்பு போடுறது நல்லது தான், நல்ல விஷயந்தான்.
ம்.
கருகமணி கட்டுறது நல்ல விஷயந்தான். அதை என்ன செய்யணும், ஒன் வீக் ஒருக்கா அவாய்ட் பண்ணணும். இப்போ கருப்பு சட்டை போடக்கூடிய அன்பர்கள், ரொம்ப கருப்பு சட்டை போடக்கூடிய பெண்மணிகளுக்கெல்லாம் ஒரு நல்லது சொல்லிக்கிறேன், ரொம்ப சிறப்பு.
மாத்திட்டே இருக்கணும்.
ஆனால் வாரம் ஒருக்கா அதை நீங்கள் தூக்கி போட்டுருணும், புது ட்ரெஸ் திரும்ப வாங்கணும்.
அந்த ட்ரெஸ்ஸையோ இல்ல கையையோ.
ஏன்னா நிறைய வாங்கி வாங்கி வச்சுருக்கேன். அது இது செய்ய உங்களுக்கு தெரிஞ்சால் நல்லது தான். அது இது இது ஒரு பெரிய பரிகாரம் மாதிரி. இது கருகமணி போடுறது ஒரு மாதம் வரைக்கும் தாங்காது, முப்பது நாளைக்கு அப்புறம் அதை மாற்றிடணும். கருப்பு விஷயங்களை பூரா மாற்றக்கூடிய, அதனால தான் வேண்டான்னு சொன்னது, மாற்ற மாட்டீங்கன்னு சொல்லிக்கு தான் கருப்பை நீங்கள் நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொன்னது.
ம்.
அது ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் மா மாற்றுற மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க தாராளமாக அதை நீங்கள் பயன்படுத்தலாம், மாற்றிக்கலாம். இதுதான் இப்போ உள்ள புதிய தகவல். இதுதான்.